சூழ்நிலைய நாம ஒண்ணு சரின்னு ஒத்துக்கிட்டு போகலாம், இல்ல தப்புன்னு எதிர்த்து நிக்கலாம். இப்போ இந்த சரி தப்புன்ற சூழ்நிலை, உதாரணமா குடும்பத்துல ஆஹ் அப்பா ஒண்ணு சொல்றாரு, பையன் வந்துட்டு அது நோ சொல்றான் வச்சுக்காங்க. படின்னு சொல்றாங்க, அவனுக்கு கோவம் வருது, உடனே போறான். கோவம் வருது போறான்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்றதுக்கு நான் உடன்படலை, நான் ஒத்துக்கல, நோ அப்படிங்கிறதுடைய அர்த்தம். அப்போ அந்த இடத்துல என்ன வரும்? கசப்பு உணர்வு வரும். கசப்பு உணர்வு அதிகமானா என்ன வரும்? உறவு முறிவு வரும். அதே போல போ ஒண்ணு வேணும் வேணான்னு சொல்லும் போதும் இதே கசப்பு உணர்வு வரும். அதே போல ஒரு உதாரணமா சொல்லாம, ஒரு பைக் கொடுக்கலாமா வேணாமா, வாங்கி தரலாமா வேணாமா, சேலை வாங்கி கொடுக்கலாமா வேணாமா, இல்லது இந்த ஒரு நகை வாங்கி கொடுக்கணுமா இப்போ வேண்டாமா, இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்பொழுது அதற்கு எஸ் அல்லது நோ ரெண்டு வித பதில் இருக்குது. எந்த வித பதில் எந்த காரணத்தினால சரி, எந்த வித பதிலே எந்த காரணத்தினாலும் சரியில்லை அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை ஃபுல்லாவே இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.